ஜூலை பத்தொம்போது கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கார்த்தியை பார்த்துட்டு ரம்யா ஷாக்கிங் ஆகி போய் இருக்கிறாங்க. மேடம், தயவு செஞ்சு என்னை எப்படியாவது இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருடா அந்த மேடம் அப்படின்னு கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க. ரம்யா ரம்யாவை பார்த்துட்டு கார்த்திக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன கார்த்தி இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கிறீங்க, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க? என்னோட ஃப்ரெண்டு தாங்க ஆக்சிடென்ட் பண்ணிட்டான், அதுக்காக தான் நான் அவனை வெளியே எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, இவரும் என்னோட வீட்டில் வேலை பார்க்குறவர் தான், இவருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கிறேன், இவரை போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் ஆல்ரெடி தெரியும் போலயே, நீங்களே பேசி சமாதானப்படுத்தி இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. ஒரு நிமிஷம் ரம்யா, அந்த போலீஸ் சாமியாரை பற்றி ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை கார்த்தி, நானும் அதை பற்றி தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக அதை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சா நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அங்கே இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறமா இங்கே நின்னோம்னா நம்மக்கிட்ட இருந்த எல்லா உண்மையுமே அந்த கார்த்தி வாங்கிருவான் அப்படின்னு நினச்சி பயந்து ஓடியாடுறாங்க. என்ன கார்த்தி, இந்த ரம்யாவை உனக்கு ஆல்ரெடி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. டேய், இவங்க கம்பெனியில் தான் நான் இவ்வளோ நாளாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி இவங்க ஒன்றும் அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது, சரியான ஃப்ராடு, நிறையா விஷயத்தில் என்கிட்ட சிக்கிக்கிட்டாங்க. இந்த போலீஸ் சாமியாரை ஏற்பாடு பண்ணுனதும் அந்த ரம்யா தான், ஆனால் என்கிட்ட இருந்து ஈஸியாக தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களே ஒரு நாள் வந்து என்கிட்ட வசமாக சிக்குவாங்க, அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். எதுக்காக இவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிற, இது எல்லாமே பண்ணுறது இவ தானா? ரொம்ப நல்லவ மாதிரி உங்கள் அம்மாவை காப்பாத்துறதுக்காக பரிகாரம்லாம் செஞ்சேன்னு சொல்லி சீன் காட்டிக்கிட்டு தெரிகிறா. இப்போ என்னடானா தீபாவை கொல்ற அளவுக்கு போயிருக்கிறா. இந்த மாதிரி பொம்பளைங்க பொம்பளைங்களுக்கெல்லாம் எப்படி தான் மனசு வருதோ தெரியலப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ராஜா. சரி அதெல்லாம் விடு, இப்போ தான் நீ வெளியே வந்துட்டல்ல, நீ கம்பெனிக்கு போயிட்டு எல்லா வேலையுமே பாரு, எனக்கு வீட்டில் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அப்போ தான் டாக்டர் சொல்கிறாங்க, கார்த்தி உங்கள் அம்மா முன்னைக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, ரொம்ப வந்து க்யூர் ஆகிட்டே வர்றாங்க, நீங்கள் இன்னும் நாளைக்கே வந்து கூட உங்கள் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், அவங்க கொஞ்சம் உடம்பு சரியாகிற வரைக்கும் இங்கேயே இருக்கட்டுமே, ஏதாவது எமர்ஜென்சினா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. அதெல்லாம் ஒன்றுமே நீங்கள் பயப்பட வேண்டியதுக்கு எந்த ஒரு அவசியமே கிடையாது, ஆப்ரேஷன் எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, அவங்களுடைய பிபியாக இருக்கட்டும், பிளட் ப்ரெஷர் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே நல்லா தான் இருக்குது, அவங்களுக்கு மறுபடி எந்த ஒரு பிரச்சனையுமே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் தாராளமாக உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகலாம், அதுக்கு நான் நூறு சதவீதம் கேரண்டி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுனால நான் எங்கள் அம்மாவை நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா அபிராமி கிட்ட வந்துட்டு, அம்மா நம்ம வந்து நாளைக்கு வீட்டுக்கு போயிடலாம், டாக்டர் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இப்போ கொஞ்சம் க்யூர் ஆயிருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. போகலாம் கார்த்தி, இங்கேயே இருக்கிறது ஒரு மாதிரியாக தான் இருக்குது, வீட்டுக்கு போனால் தான் நம்மளால் எல்லாத்தையுமே வந்து சந்தோஷமாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.